அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி, முக்குணங்களுக்கும் ஜாதக பலன்கள் வேலை செய்யுமா, மூன்று குணங்கள் தனித்தனியாக செயல்படுமா என்ற கேள்வி எழுகிறது. ஏனென்றால் அரைகுறையாக ஜோதிடத்தையும் படித்து தத்துவத்தையும் படித்து கொண்டு நான் தான் பேராசிரியர் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அரை வேக்காடுகள் தத்துவமும் தெரியாமல் ஜோதிடமும் தெரியாமல் திண்டாடுவதை பார்க்க முடிகிறது. அதனால் அவருடைய வீடியோவில் முக்குணங்கள் தனித்தனியாக செயல்படுபவர்களுக்கு ஜாதக பலன்கள் வேலை செய்யாது என்று பிதற்றுகிறார். இந்த பிதற்றல்களை பார்க்கும்போது நமக்கு சாங்கிய தத்துவம் இந்த உலகத்தின் பரிணாம வளர்ச்சியை பற்றி சொல்கிறது. இந்த பரிணாம வளர்ச்சி என்பது சாங்கிய தத்துவம் என்பது கபில முனிவருடைய தத்துவம். பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா முனிவர்களில் நான் கபில முனி என்று குறிப்பிடுகிறார். அதை நாம் இந்த இடத்தில் நினைவு கூற வேண்டும். இந்த சாங்கிய தத்துவம் என்பது வேதத்தை உடன்பட்டது, அதே சமயத்தில் இறைவனை உடன்படாதது. காட் அப்படிங்கிறத ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கிரியேஷன்ஸ் பற்றி பேசுவாங்க. இந்த உலகத்தினுடைய பரிணாம வளர்ச்சி, இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுடைய பரிணாமம் என்பது மூன்று குணங்களால் ஆனது அப்படிங்கிறது அடிப்படையானது சாங்கியத்தினுடைய தத்துவம். சத்துவம், ரஜோ, தமஸ் என்று சொல்லக்கூடிய மூன்று குணங்களால் ஆகியது தான் இந்த உலகம், இந்த உலகப் பொருட்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள். இவை தனித்தனியாக இருக்கும்போது கிரியேஷன் என்பது, பரிணாமம் என்பது இல்லாத ஒடுக்க நிலையில் இருக்கும். உலக பரிணாமத்தின் போது அது பரிணமித்து மூன்று குணங்களுடைய கலப்பின் அடிப்படையில் உயிர்கள் ஜனிக்கிறது. இதுதான் தத்துவம். எப்பொழுதுமே தனித்தனியாக இருக்கக்கூடிய வரையில் அது உயிராக உருப்பெறாது, அது தனித்தனியாகவே இருக்கும். எனவே இந்த உலகத்தில் ஒரு ஜென்மா, ஒரு ஆன்மா ஒரு ஜென்மத்தை எடுக்கிறது என்று சொன்னால் மூன்று குணங்களுடைய கலப்பின் அடிப்படையில் தான் அது பிறவியை எடுக்கிறது. எந்த ஒரு மனிதருக்குள்ளேயும் தமோ குணம் இருக்கும், ரஜோ குணம் இருக்கும், சத்துவ குணமும் இருக்கும். தமோ குணம் என்பது இருள் சூழ்ந்தது, அறியாமையில் இருக்கக்கூடியது, செயல்பாடற்றது. ரஜோகுணம் என்பது இருள் சூழ்ந்தது அல்ல, ஆனால் சரி எது தவறு எது என்று தெரியாதது, அது எப்பவுமே செயல்படக்கூடிய திறமை வாய்ந்ததாக இருப்பது ரஜோகுணம். சத்துவ குணம் என்பது அது தமோ குணத்திலிருந்து ரஜோகுணத்திலிருந்து வேறுபட்டு சுத்தமான ஆன்மாவினால் ஆனதுதான் இந்த சத்துவ குணம், தீங்கல்லாதது. எப்பொழுதுமே இந்த மூன்று குணங்களும் மனிதர்களுக்குள்ளும் இருக்கும். இதனுடைய அளவை பொறுத்து, விகிதாச்சாரத்தை பொறுத்து இவர் நல்ல மனிதரா கெட்ட மனிதரா சோம்பேறியா என்பதை பற்றி நாம் முடிவு செய்கிறோம். எனவே இந்த மூன்று குணங்களும் தனித்து செயல்படாமல் இருப்பது தான் நிதர்சனம். அந்த தனித்து செயல்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த உலகத்தில் பிறந்த யாவருக்குமே பொருத்தமானதாக இருக்காது. ஏனென்றால் அவர்கள் முக்குணங்களுடைய கலப்பு. இந்த கலப்பில் தமோ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள், செயலற்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள், செயல்பாட்டுடைய நிலைக்கு மாறுவது அதற்கு அடுத்த நிலை, மேம்பட்ட நிலை ரஜோகுணம் என்பது. ரஜோகுணம் என்பது செயல்பாடுடையது, ஆனால் அறிவு திறனற்றதாக தனக்கு விருப்பத்தின் ஏற்றாற்போல் செயல்படக்கூடியது, ஆனால் முடங்கி இருப்பது அல்ல. எனவே தமோ குணத்திலிருந்து ரஜோகுணம் என்பது மேம்பட்டது. ரஜோகுணத்தை காட்டிலும் சத்வகுணம் என்பது இது சரி இது தவறு என்று யோசித்து ஆராய்ந்து செயல்படக்கூடிய தன்மையுடைய சுத்தமான ஒரு நிலையை அடைந்த குணம் என்பது சத்துவகுணம். எனவே ரஜோகுணத்திலிருந்து மேம்பட்டதாக சத்துவ குணம் இருக்கிறது. எனவே இந்த சத்துவ குணம் என்பதும் அந்த தன் குணத்திலிருந்து கீழே இறங்கிவிடக்கூடாது. ரஜோகுணம் என்பதும் தன்னுடைய நிலையிலிருந்து கீழிறங்கி தமோ குணத்திற்கு போய்விடக்கூடாது. அதே சமயம் தமோ குணத்தில் ரஜோ குணத்திற்கு மாறி சத்துவ குணத்திற்கு மாறி அந்த முக்குணங்களுடைய இயல்பில் அவை ஞானத்தை அடைய வேண்டும், சத்துவ குணத்தை அதிகரித்து கொள்ள வேண்டும், சத்துவ குணத்திலிருந்து அது இறைவனை நோக்கி சென்றடைய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த குண கலப்புகளை பற்றி சாங்கியம் என்று சொல்லக்கூடிய தத்துவ பிரிவு குறிப்பிடுகிறது. எனவே சாங்கியம் ஒத்துக்கொள்ளாத இறைவனை ஏற்றுக்கொண்டதுதான் யோக தத்துவம், பதஞ்சலி முனிவருடைய யோக தத்துவம் என்று சொல்லக்கூடியது. சாங்கியத்திற்கும் யோகத்தையும் சாங்கியத்தையும் டூயல் பிலாசபி என்று சொல்வார்கள், இரட்டை தத்துவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சாங்கியத்திற்கும் யோகத்திற்கும் உள்ள வித்தியாசம், இறைவனை சாங்கியம் ஏற்காது, ஆனால் யோகம் இறைவனை ஏற்கக்கூடியது. அதை புருஷ் என்று குறிப்பிடுவார்கள், அது பியூர் கான்சியஸ்னஸ் என்று அதை குறிப்பிடுவார்கள். எனவே இப்படியெல்லாம் தத்துவங்கள் நமக்கு சொல்கிறது. இந்த முக்குணங்களால் ஆகிய இந்த ஆன்மாக்களுக்கு கர்மாவினுடைய அடிப்படையில் கிரகங்களுடைய நிலையை அடிப்படையாக கொண்டு அவருடைய கடந்த கால கர்மா, நிகழ்கால கர்மா, எதிர்கால கர்மாவை எல்லாம் இந்த குணங்களை, முக்குணங்களை உடைய மனிதர்கள், ஆன்மாக்கள் நற்பலன்களையோ தீய பலன்களையோ அடைகிறார்கள். இந்த கர்ம சுழற்சியிலிருந்து நாம் மீண்டு வருவதற்கு இறைவனை சரணாகதி அடைய வேண்டும் என்று அதற்கான பல்வேறு விதமான வழிமுறைகளை எல்லாம் இந்திய தத்துவ விசாரங்கள் நமக்கு தெரிவிக்கிறது. ஸோ இதெல்லாம் தெரியாமல் தனித்தனியாக இருக்கக்கூடிய குண அமைப்பை உடையவர்களுக்கு பலன் சொல்வது என்பதெல்லாம் நடக்காது என்று சொல்வது கிறுக்குத்தனமானது. ஏனென்றால் குணங்களுடைய கலப்பு தான் மனிதன். ஒரு நேரம் தமோ குணத்தில் இருப்பான், இரவு நேரத்தில் நாம் தூங்கி கொண்டிருப்போம், அறியாமையில் இருப்போம், என்ன நடக்கிறது என்பதே தெரியாது, அது தமோ குணம். பகல் நேரத்தில் நாம் செயல்பாடுடையவராக இருப்போம், வேலை பார்ப்போம், தொழில் செய்வோம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்வோம், ஏதோ ஒரு செயல்பாடில் ஈடுபடுவோம் அன்றாடம், அது ரஜோகுணம். சத்துவ குணம் இந்த இரண்டு தன்மைகளிலிருந்து மேம்பட்டு ஆன்மீக நாட்டம், ஆன்மீக விசாரங்கள், தத்துவ விசாரங்களை மேற்கொண்டு நாம் நம்முடைய ஆன்மாவை அடுத்த நிலையில் முதிர்ச்சி அடைய செய்வதற்காக நாம் ஈடுபடக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ், தத்துவ விசாரங்கள் போன்றவையெல்லாம் சத்துவ நிலைக்கு நம்மை இட்டுச் செல்கிறது. எனவே இந்த முக்குணங்களுடைய கலப்பு என்பதை உடையவர்தான் இந்த ஆன்மாக்களாக இருக்கிறார்கள் என்ற அடிப்படை விஷயத்தை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த முக்குணங்களின் கலப்புடைய ஆன்மாக்களுக்கு நாம் அது தன்னுடைய நிலையிலிருந்து கீழிறங்கிவிடக்கூடாது என்பதற்காக கடந்த, நிகழ்கால, எதிர்கால கர்மாக்களை தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நடந்து நாம் நம்மை இந்த ஜென்மாவில் மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் தத்துவத்திற்கும் ஜோதிடத்திற்கும் உள்ள ஒரு மிகச்சிறந்த உறவாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.